Manjalodai YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோஷிகா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது என்ன கதைனா, கோழியும் அதன் குஞ்சுகளும். ஒரு ஊர்ல ஒரு செவலை கோழி இருந்துச்சு. அது ஒரு நாள் பத்து முட்டை போட்டுச்சு. அந் அந்த பத்து முட்டையும் இருபத்தி ஒரு நாள் அடை காத்து வந்துச்சாம். இருபத்தி ஒரு நாள் கழிச்சு அந்த பத்து முட்டையில ஏழு முட்டையிலிருந்து ஏழு குஞ்சு வெளியே வந்துச்சாம். மூணு மூணு மீதி மூணு முட்டை அப்படியே இருந்துதான். முட்டை இருந்துச்சாம். அந்த மூணு முட்டையும் செவலை கோழி தட்டி பார்த்துச்சாம். ஒண்ணுமே அசையல. அதனால அந்த மூணு முட்டையும் தள்ளி விட்டுச்சாம். ஏன்னா அந்த மூணு முட்டையும் கூமுட்டை. அந்த செவலை கோழி அந்த ஏழு குஞ்சுகளையும் பார்த்து பெருமைப்பட்டுச்சான். நான் சாப்பிடாம தூங்காம அடைக்காத்து வந்த மு அடைக்காத்த முட்டை இப்ப குஞ்சுகளா மாறிடுச்சு அப்படின்ட்டு அதை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுச்சான். அந்த குஞ் அந்த ஏழு குஞ்சுகள்ல ஒரு குஞ்சு வெள்ளை நிறத்துல, இன்னொன்னு கருப்பு நிறத்துல, இன்னொன்னு செவலை நிறத்துல, இன்னொன்னு கருப்புல வெள்ளை புள்ளிகளோட, இன்னொன்னு வெள்ளையில கருப்பு புள்ளிகளோட, இன்னொன்னு செவலையும் கருப்பும் கலந்து இருந்த நிறத்துல. இந்த ஏழு குஞ்சுகளும் அங்க ஆஹ் விளையாடிட்டு இருந்துச்சா. கியா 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 அப்படின்ட்டு கத்திட்டே அங்க இங்க திரிஞ்சு விளையாடிட்டு இருந்துச்சான். அப்ப செவலை கோழி எல்லாரையும் இங்க வாங்க அப்படின்ட்டு ஆஹ் சத்தமா கூப்பிட்டுச்சான். எல்லாரும் வந்து ஆஹ் செவலை கோழி கிட்ட வந்து நின்னுக்கு நின்னுக்குச்சான். ஆனா சாம்பல் நிற குஞ்சு மட்டும் அங்கேயே கியா கியான்ட்டு விளாண்டு சுத்திட்டே இருந்துச்சான். அந்த செவலை கோழிக்கு கோபம் வந்துருச்சான் வந்துருச்சான். அப்ப சாம்பல் நிற குஞ்ச பார்த்து, நான் கோபமா இருக்கேன் இங்க வா அப்படின்ட்டு சத்தமா கூப்பிட்டுச்சான். அப்ப அந்த சாம்பல் நிற குஞ்சு அதை கூட கண்டுக்காம ஆடி அசைஞ்சு அலட்சியமா வந்துச்சான். அப்ப ஆஹ் செவலை கோழி எல்லாத்தையும் சொல்லுதான் எல்லாத்தையும் சொல்லுது, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்க போறேன். அது என்னன்னா, நான் கெக் அப்படின்னு சொன்னேன்னா எல்லாரும் கவனமா இருங்கன்னு அர்த்தம். நான் கெக் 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 அப்படின்னு சொன்னேன்னா ஆபத்து வருது, எல்லாரும் என்கிட்ட ஓடி வாங்க, இல்லைன்னா பாதுகாப்பான இடத்துல போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அர்த்தம். நான் கே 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 அப்படின்ட்டு மெதுவா சொன்னேன்னா இங்க இரை இருக்கு, எல்லாரும் ஓடி வாங்க அப்படின்னு அர்த்தம்.
இதுதான் இன்னைக்கோட பாடம். எல்லாருக்கும் புரிஞ்சுதா? எல்லாரும் கவனிச்சிங்களா அப்படின்ட்டு அம்மா கோழி கேக்குறாங்க. அப்ப எல்லா குஞ்சுகளும் ஆர்வமா அம்மா சொல்றத கவனிச்சாங்க. ஆனா சாம்பல் நிற குஞ்சு மட்டும் அம்மா சொல்றத கேட்காம கியா கியா கிக்கியா அப்படின்ட்டு வாய்க்குள்ளேயே பாட்டு பாடிட்டு இருந்துச்சாம். இத பார்த்த அம்மா கோழிக்கு வருத்தமா இருந்துச்சாம். ஏன் இந்த குஞ்சு மட்டும் இப்படி அலட்சியமா இருக்கு அப்படின்ட்டு கவலையா இருந்துச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் செவலை கோழி அதோட குஞ்சுகளுக்கு நிறைய பாடம் கத்து தருமா. எல்லாருமே அம்மா சொல்லி தர்றத க கவனமா கவனிப்பாங்களாம். ஆனா சாம்பல் நிற குஞ்சு மட்டும் அங்க இங்க திரிஞ்சு விளையாண்டுட்டு இருக்குமா இரை தேடி. ஒரு நாள் காலையில செவலை கோழியும் அதோட குஞ்சுகளும் குப்பை மேட்டுல இரை தேடுது. அப்ப வானத்துல பருந்து ஒண்ணு கீழே வருது. அது பூமியில அந்த பருந்தோட நிழல் படுறத செவலை கோழி பார்த்து எல்லா குஞ்சுகளுக்கும் கெக் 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 அப்படின்ட்டு அபாய குரல் தருது. எல்லாரும் அத அந்த குஞ்சுகள் எல்லாரும் புரிஞ்சுட்டு ஆஹ் புதற்குள்ள போய் அங்கங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப செவலை கோழி சாம்பல் நிற குஞ்சிய தேடுது. அப்ப தேடிட்டு இருக்கும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாம்பல் நிற குஞ்சி ஒரு செடிக்குள்ள இருந்து கியா கியா அப்படின்ட்டு பாட்டு பாடிட்டே வருது. அந்த பருந்து சாம்பல் நிற குஞ்சிய புடிக்க வருது. அப்ப அப்ப புடிக்க வருது சாம்பல் நிற குஞ்சி. இது நினைக்குது, ஐயையோ பருந்து நம்மளை பிடிக்க வருதே, அதோட கால்ல இருக்கிற நகம் ரொம்ப கூர்மையா இருக்கு, நம்மளோட உடம்புல அது கீச்சிருச்சுன்னா உயிரே போயிடும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணை மூடிட்டு உக்காந்து கியா கியா அப்படின்ட்டு கத்திட்டு இருக்கு. அப்ப அந்த செவலை கோழி இது வேகமா இது வேகமா பறந்து வந்து அந்த பருந்த தள்ளி விட்டுருச்சு. அந்த பருந்து உருண்டு பறந்து என்னாச்சுன்னு தெரியாம அப்படியே பறந்து போயிடுச்சான். அப்ப செவலை கோழி அந்த பயத்துல உட்காந்துட்டு இருந்த சாம்பல் கோழியோட தலையில அதோட இறகுகளால தடவி விடுதான். அப்பதான் சாம்பல் கோ சாம்பல் நிற குஞ்சுக்கு உயிரே வருது. இப்ப சாம்பல் நிற குஞ்சி அம்மா சொல்றத கேட்டு நடந்துக்குது. அது இப்ப ஹாப்பியா இருக்குதான். இப்ப இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அம்மா அப்பா சொல்றது பெரியவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கணும். இப்ப செவலை செவலை கோழி கூப்பிடும்போது யாரு முதல்ல வந்து நிப்பான்னு நீங்களே சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேரு பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது எங்க எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்டா இருக்கும். Thank you.